நம்ம சிண்டுக்கு வந்து காது குத்து வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க.
Yes.
அத்தை சார்பா ஏதாவது பண்ணணும் இல்லையா, சீர் வைக்கணும்ல. ஸோ அதுக்காக கோல்டு பர்ச்சேசிங் வந்திருக்கோம்.
பயங்கரமாக நிற்கிறாரு. ஸோ இந்த சாமி தான் இப்போ ஊர்வலமாக கூட்டிகிட்டு போவோம்.
Hey C D family, welcome back to our channel Thiru and Tharu.
Hey C T family, welcome back to our channel Thiru and Tharu.
மானம் கெட்ட பயல.
ரெண்டு பேருமே வந்து பாண்டே நைட்டியோட உட்காந்துருக்கோம். கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கர்ம கர்மா
ஸோ அவசர அவசரமா அந்த இன்ட்ரோ எடுக்கிறோம். இன்ட்ரோ எடுக்க வந்து மறந்தாச்சு.
விளங்கும்டா நாரப்பயல.
என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சிண்டுக்கு வந்து காது குத்து வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க.
Yes.
சிண்டுக்கு வந்து அத்தை சார்பா, என்னோட சார்பா வந்து நான் வந்து சீர்வரிசை வந்து பண்ணியிருந்தேன்.
என் மாமா சார்பா வைக்கிறியா?
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அத்தை மாமா சார்பா, ஓகேவா?
அண்ணே பாருங்க, உங்களை கழட்டி விட்டுட்டு பேசுறாங்க.
ஸோ அத்தை மாமா சார்பா வந்து எங்களோட சீர்வரிசை வந்து வச்சிருந்தோம். அது என்ன பண்ணோம், எப்படி வந்து ஃபங்க்ஷன்லாம் நடந்தது அப்படிங்கிற வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ கடைக்கு வந்தாச்சு. குட்டி, அதாவது மகிழ்னிக்கும் எடுக்க போகிறோம், சிண்டுக்கு எடுக்க போகிறோம். ஸோ இப்போ தான் கலெக்ஷன் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. என் பொண்டாட்டி துணி கடை, நகை கடைக்கெலாம் வந்தால் அப்படியே மூஞ்சி பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ பார்க்குறீங்களா என் பொண்டாட்டி மூஞ்சியை? சரண்யா, நான் சொன்னேனா
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
நான் சொன்னேனா நான் சொன்னேனா நான் சொன்னேனா மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கா? நகை கடை ஜவுளி கடைக்கெல்லாம் வந்தால் என் பொண்டாட்டி மூஞ்சி பளிச்சுன்னு ஆயிரும்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
பிறவி பைத்தியம்.
A few minutes later.
இங்கே பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸை தூக்கி காட்டுங்களேன். இந்த ட்ரெஸ்ஸு எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த புள்ளிக்கு இந்த ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்கும்னு என் பொண்டாட்டி இப்போ எடுத்து காமிச்சு போடுறேன்ற.
எங்க ஆல்டர் பண்ணிக்கலாங்க.
ஆ சரிங்க சரிங்க.
நம்ம டெய்லர் யூனிட்டே வச்சிருக்கோம், ஆல்டர் பண்ண மாட்டோமா?
ஆமாம் ஆமாம்.
கொழுப்பு உனக்கு கொழுப்புல.
நம்மளோட மகிழினிக்கும் மிருதினிக்கும் வந்து எடுத்தது. இது வந்து மகிழினிக்கு, இது வந்து மிருதினிக்கு.
க்ரீன் கலர் மாறுனே, ப்ளூ கலர் மெரூனே.
எஸ், ஸோ ப்ளூ கலர் வந்து மிருதினிக்கு.
உனக்கு என்ன கலர் வேணும்? க்ரீன் வேணுமா ப்ளூ வேணுமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த பிள்ளைக்கு ப்ளூ தான் வேணுமா?
இல்ல, இவளோட கலருக்கு கிரீன் நல்லா இருக்கும். ஸோ அதனால கிரீன். அவ கொஞ்சம் சிவத்த பொம்பளை இல்லையா, அதனால அவளுக்கு வந்து ப்ளூ. ஓகேங்களா?
ம் எங்க எங்காலும் ஜவத்த பொம்பளை தான்.
ஆஹ்
ஸோ அங்கே ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டு நம்ம அங்கே ட்ரெண்ட்ஸுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பாப்பா எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த கதவு ட்ரெண்ட்ஸுக்கு வந்தால் அந்த கதவை அந்த அம்மா தான் திறக்கணுமா, அதான் திறக்கிறாங்க. ஸோ ஒரு பதினஞ்சு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு மேடம் உள்ளே போயிருக்கா. நானும் பாப்பாவும் சேரை போட்டு உட்காந்துட்டோம். ஸோ மேடம் ஒரு பதினஞ்சு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
அட பாவி,
ஒவ்வொன்றா இப்போ ட்ரையல் போட்டு காட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
கூச்சமே இல்லை.
ஓகே, ஸோ ஒரு வழியாக வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து கோல்டு கடைக்கு வந்திருக்கோம். ஸோ எதுக்கு நாங்கள் கோல்டு கடைக்கு வந்திருக்கோம், ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்னா, சிண்டுக்கு வந்து
கோல்டு கடைக்கு வந்து கோல்டு தான் எடுப்பீங்க, ட்ரெஸ் எடுக்கணுன்ற
ஐயோ படுத்துறானுங்களே.
கோல்டு எடுக்க வந்திருக்கோம். நாங்கள் இப்போ இன்ட்ரோலே சொன்ன மாதிரி பாப்பாங்க சிண்டுக்கு வந்து காது குத்து வச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக அத்தை சார்பாக வந்து ஏதாவது எடுத்து தரணும் இல்லையா? ஸோ அதுக்காக கொஞ்சமாக வந்து அத்தை சார்பாக ஏதாவது பண்ணணும் இல்லையா, சீர் வைக்கணும்ல. ஸோ அதுக்காக கோல்டு பர்ச்சேசிங் வந்திருக்கோம். ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம கோல்டு என்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம அப்படியே வீடியோவில் வந்து பார்க்கலாம். நான் என்னென்ன வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து பார்க்கலாம். Okay,
A few minutes later.
Madam நகை பர்ச்சேஸ் பண்ண இப்போ எப்படி ஜவுளி கடையில் எப்படி முகம் அப்படி நல்லா பளிச்சுனாச்சோ அது மாதிரி இப்போ நகை கடையிலையும் முகம் வந்து பளிச்சுன்னு ஆகும் பாருங்க.
ரொம்ப குஷியோ.
அன்னைக்கு வீடியோலயே ஷார்ட்ஸில் போனதப்ப என்னென்ன கோல்டுலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ இந்த வீடியோட எண்டில் வந்து நான் என்னென்னலாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன், எவ்வளோ அப்படிங்கிறதையும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க, நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க காட்டுங்க காட்டுங்க.
காசு நிறைய வச்சிருக்காங்க.
ஓகே செல்ல குட்டீஸ், ஸோ இதுதான் வந்து சிட்டுக்கு வந்து நாங்கள் பார்த்து வச்சுருக்கோம். இந்த தோடெல்லாம் வந்து பார்த்து வச்சுருக்கோம். இது வந்து கோல்டில் உள்ளது. இது வந்து டைமண்ட். ஆக்சுவலாக டைமண்டில் வந்து ஒரு மூணு இது எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சார் வந்து டைமண்ட் எடுக்காத, கோல்டே எடு அப்படின்றாரு. ஸோ பார்ப்போம் எதை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் பார்ப்போம். நாங்கள் கோல்டு எடுப்போமா டைமண்ட் எடுப்போமா, கோல்டில் எந்த டிசைன் எடுப்போம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் லாஸ்ட்டாக வீடியோவில் வந்து ரிவீல் பண்ணுறேன். ஓகே
ஓகே, இப்போ நம்ம கியூட் பாய்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
அதாவது தாய் மாமன்.
தேவையில்லாத கண்டென்ட்.
இவர் வந்து சின்ன தாய் மாமன்.
அட பாவி,
தளபதி விஜயா இருக்காரு.
ஏண்டா
இல்லையா? இவர் வந்துட்டு குட்டியை போட்ட குட்டி குட்டி பெத்த தகப்பன்.
மாப்பிள வணக்கம்டா.
ஹாய் தகப்பன். ஸோ நாளைக்கெல்லாம் கடை வெட்டுக்கு வந்துருங்க. ஆனால் அந்த வீடியோ பார்க்குற அன்னைக்கு நாளன்னைக்கு நான் இங்கே இருக்க மாட்டேன். ஸோ இங்கே ஒரு பிள்ளை இருக்கு. இந்த பிள்ளை வந்துட்டு
செருப்பு பிஞ்சிரும்.
இவர் வந்துட்டு இவங்க வந்து தகப்பி, தாய் கிழவி. இந்த சிண்டுக்கு தாய் கிழவி. இந்த இந்த பிள்ளையோட பொண்ணு பிள்ளைக்கு தான் காது குத்த போகிறோம். ஸோ அவங்க அத்தை மாமா அழகான உள்ள அவங்க அத்தைன்றேன்.
பைத்தியமா இவன் சமாளிக்குது பாரு நாய்.
ஸோ அப்புறம் ரொம்ப முக்கியமான பர்சன் எங்க வீட்டு கொண்டக்காரம்மா இந்த இருக்காங்க. நான் கொண்டக்காரம்மா எப்போ வந்தீங்க? ஹலோ, எப்போ வந்தீங்க?
நான் வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
ஏக்கா அந்த கொண்டு முதல் சொர்ணக்காவா மாறின தருணம். கருப்புசாமியை பாருங்க, பயங்கரமா நிக்கிறாரு. ஸோ இந்த சாமி தான் இப்போ ஊர்வலமாக கூட்டிகிட்டு போவோம். இதெல்லாம் வாழை மட்டையிலே அப்படியே செஞ்சு செதுக்கி வாழை மட்டையை அப்படியே செஞ்சு வச்சு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இவர் தாங்க இவர் தாங்க, வேற யாரும் இல்ல, இவர் தான் அந்த காமெடி பண்ணது. இப்ப ஸோ நல்லா இருக்கு, நல்லா வடிவம்லாம் நல்லா வந்திருக்கு. ஸோ இதை எடுத்துட்டு நீ ஊருக்குளம் போவோம் போவோம்.
பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான். அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான். அதில் எட்டடுக்கு மாடி கட்டி கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான். மண்ணை கொட்டி அவன் வேலி எடுத்தான்.
A few minutes later.
சூப்பரா வந்து திருவிழா வந்து சீக்கிரமா நல்லா
காலையில கிளம்பலாம். சிட்டுக்கு மொட்டை அடிச்சு காது குத்த போறோம். அதுக்கு நாங்க வருவோம். பாய்.
பார்த்தா கொண்டாட்டம்.
ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir.
The next day.
Okay, so இன்னைக்கு காது குத்து.
இவ்வளவு இடம் இருக்குல்ல மாமா, இங்க யாராவது நிக்க போறாங்களா?
மூடு ஒரே தான் லென்த் பண்ற.
சீர்வரிசை அதெல்லாம் வைக்க போறோம். அத்தையோட சீர்வரிசை இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்க போறீங்க. சிறப்பான ஒரு காது குத்தா இருக்க போது.
நேரத்துக்கு எங்க சேனல்ல வீடியோ
ஓகே.
இல்லங்க இல்லங்க, இல்லாடி நம்ம சேனல்ல தாங்க ஃபர்ஸ்ட் வீடியோ வருது, எக்ஸ்க்ளூசிவா வருதுங்க.
என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப வாயா.
சரி ஓகே, அடுத்தடுத்து நம்ம என்ன பண்றோன்றதை பார்ப்போம். ஏய், காதுல குத்து வாங்குற பிள்ளை.
கொழுப்பு உனக்கு கொழுப்புல.
ஸோ சிண்டுக்கு இந்த பிள்ளை தான் மொட்டை அடிச்சு காது குத்த போகிற பிள்ளை. கொட்டாய் பாரு, நைட்லாம் தூங்கவே இல்லை மேடம். ஆ தூங்கலையா நீ? சரியான தூக்கத்தில் இருக்காங்க. இங்கே வந்து ஃபேன்ஸை மீட் பண்ணிக்கிருக்காங்க. Hello hello fan.
Time இல்லை.
ஓ இங்கே மகிழினியை பாருங்க. மகிழினி என்ன பண்ணுறீங்க? மகிழினி அப்பளம் சாப்பிட்டு காலைல இட்லி சாப்பிட சொன்னா சாப்பிடுங்க, இங்கேயே அப்பளம் சாப்பிடுது மேக்கப்லாம் போட்டு. உனக்கு காது குத்துவோமா? எப்போ குத்தலாம்? ஸோ சிண்டுவோட இந்த பிள்ளை காது குத்துறதுல ஆர்வமாக இருக்கு.
A few minutes later.
தாய் மாமே குணால பாருங்க.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சு.
குணால் சூப்பரா
பாய்.
சிண்டு தான் உட்காராது. இன்னைக்கு ஒரு அழுகை காட்சி காத்திருக்கு.
என் மகெல்லாம் மொட்டை அடிக்கிறதுக்கு அப்படியே சூப்பரா காட்டும்.
போங்கடா அடிச்சிருடா போங்கடா.
Twenty minutes later.
So தாய் மாமே பின்னால் இருக்காப்ல. தாத்தா உட்காந்துருக்காரு. தாய் மாமா மடியில உட்காந்து உட்கார மாட்டேங்குது, அழுகு.
ரொம்ப ஓவரா போயிட்டீங்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
ஆள் வேற கொஞ்சம் டிப்டாப்பா இருக்காப்லையா, அதனால.
அட பாவிகளா.
மனோஜோட ஆள் இங்கதான் இங்கேயே இருக்கு. நாங்க எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம். ஆமா, கண்டுபிடிச்சு கொடுங்க.
ஆமா இருந்தா தானே.
புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இன்னைக்கு மனோஜ் தம்பிக்கு ஆளுக்கு பிறந்த நாள். அதனால எங்களுக்கு எல்லாத்துக்கும் ரோஸ் மில்க் வாங்கி தர்றாரு.
ஏன்னா
அப்படியா? ஈ ரோஸ் மில்க் லவ்வா உங்க லவ்?
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா.
ஓ, இன்னைக்கு மனோஜ் தம்பியோட ஆளுக்கு பிறந்த நாள், அதனால எங்களுக்கெல்லாம் ரோஸ் மில்க் வாங்கி தராப்ல. வாங்கிப்பா. இருபது ரோஸ் மில்க் வாங்குறப்ப பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா நீங்க.
ஏய் வாங்க வாங்க, இன்னைக்கு மனோஜோட ஆளோட பிறந்த நாள், எல்லாம் ட்ரீட் வச்சு கொண்டாடுறோம். இன்னைக்கு ரோஸ் மில்க் காதல செலிப்ரேட் பண்றோம். இன்னைக்கு இந்த பையனோட ஆளுக்கு பிறந்த நாள், அதுக்கு தான் ட்ரீட் வைக்கிறாப்ல. வாழ்த்துக்கள் சொல்லிருங்கக்கா. ஆ வாழ்த்துக்கலாம்ப்பா.
இதே மாதிரி நாலு பிள்ளைய வச்சு
இதே மாதிரி இன்னும் நாலு பிள்ளைய பெற்று உங்க மாமாவுக்கு டப்பு கொடுக்குற நீ. அந்த ஆள் ரெண்டு தான் பெற்றிருக்காப்ல, நீ நாலு விற்கிற. ஓ, காது குத்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. தாய் மாமா மாலையை போட்டு விடுங்க. ஆ ரைட், அப்படியே போடு. அடுத்த மாலை கல்யாண மாலை.
அதுக்குதான் சொன்னேன். கையை பிடிச்சிக்கோ. யாருமா? குத்திட்டான்டா, சூப்பரா.
தாய்மாமே உன்னோட கடமையை வந்துட்டு சிறப்பாக ஃபர்ஸ்ட் டியூட்டி முடிச்சிட்ட.
ரொம்ப பெருமையா இருக்கு.
டியூட்டி ஒரு அஞ்சு பத்து வருஷம் ஆகுது.
அடுத்த டியூட்டி
ஐயோ ஐயோ.
என்ன உங்களோட காது
நான் கூட ரொம்ப அழுகும்னு பார்த்தேன்.
ஓ, இப்போ அழுகுறது ரொம்ப கிடையாது.
இல்ல, ரொம்ப குதிக்கும்னு பார்த்தேன்.
குதிக்கும். ம், உங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிங்க.
நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
நானா குத்துனேன், எனக்கா குத்துனேன்?
இல்லை, அந்த பெருமை, அந்த தாய்மாமேன்ற பெருமை. போங்கடா உங்க பெருமையை தூக்கி கடல்ல எருமையில போறாரு.
கலட்டலாமா? இப்ப
கழட்டக்கூடாது. ஏ மாலையை கழட்டுறேன்றியான், கழட்டாதீங்க.